அடுத்த 4 நாட்களுக்கு தமிழகம் முழுவதும் மிக கனமழை பெய்யும் என்று இந்தியன் மெட்டீரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் IMD கணித்துள்ளது. கடந்த 24 ஹவர்ஸில் 24 மணி நேரத்தில் காலை 7:30 மணி நிலவரப்படி பல மாவட்டங்களில் இதுவரை மழை வந்து பதிவாகவில்லை. சராசரியாக சென்னையில் வந்து 3.6, சென்னையில் சராசரியாக 5.5 சென்டிமீட்டர்ஸும், பெருங்குடியில் கொஞ்சம் அதிகமாக 7.35 சென்டிமீட்டர்ஸ் மழையும் பெய்திருக்கிறது. அதேபோல் செங்கல்பட்டில் 1.06 சென்டிமீட்டர்ஸ் மழையும், திருவள்ளூரில் 0.6 சென்டிமீட்டர்ஸும், காஞ்சிபுரத்தில் 0.5 சென்டிமீட்டர்ஸும் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் மிதமான மழை பெய்திருக்கின்றது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டளையின்படி இன்று GCCயில் உள்ள ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாடு மையத்தினை நாங்கள் ஆய்வு செய்திருக்கின்றோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய நிலை மற்றும் கேட்டறிந்தோம். 1499 1194 மோட்டார் பம்புகள், 158 சூப்பர் சக்கர் இயந்திரங்கள், 524 ஜெட் ரோடிங் இயந்திரங்களும் தயாராக உள்ளன. இது அக்டோபர் மாதத்தில் இருந்ததை விட அப்போ பெய்த மழையை விட இப்போ வந்து 21% இதை அதிகமாக்கி இருக்கின்றோம். அதுபோல் ப்ரீவியஸ் அந்த அக்டோபர் மழை அனுபவத்தின் அடிப்படையில் கண்காணிப்பு அதிகாரிகள் அறிக்கையின் அடிப்படையில் கூடுதல் மோட்டார்களை மொபைலைஸ் செய்திருக்கின்றோம். GCC சார்பில் 329 நிவாரண மையங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. 120 உணவு தயாரிப்பு மையங்களும் தயார் நிலையில் உள்ளன. கடந்த அக்டோபர் மாதம் 98 ஆக இருந்தது, அதையும் உயர்த்தியிருக்கின்றோம். நிவாரண மையங்கள் 120 உணவு தயாரிப்பு மையங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. சென்னையில் உள்ள 22 சுரங்கப்பாதைகளில் கணேசபுரம் சுரங்கப்பாதை தவிர மற்ற 21 சுரங்கப்பாதைகளும் வழக்கமான போக்குவரத்து போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த கணேசபுரம் சுரங்கப்பாதை மட்டும் அதுவும் ரயில்வே மேம்பாலம் பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதற்காக தான் அது மூடி வைக்கப்பட்டிருக்கு. காலை 9:30 மணி வரை எந்த பகுதியிலும் பெருசாக தண்ணீர் தேங்கவில்லை. இருப்பினும் நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம். Chennai corporation commissioner, GCC team, அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் இப்படி அனைவரும் களத்தில் இருக்கின்றோம். மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை உறுதிப்படுத்த அனைத்து விரைவான நடவடிக்கைகளையும் கண்டிப்பாக எடுப்போம். மக்களும் பத்திரிகை நிறுவனங்களும் ஊடகங்களும் எங்களோடு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது வரைக்கும் எவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார்?
சார், இப்போ நம்ம WRD இருந்து சார், நம்ம WRD இருந்து நம்ம அந்த ஒரு 3 கேனல் வந்து நம்ம வாங்கியிருந்தோம் கார்பரேஷன்.
இது வரைக்கும் எவ்வளவு complaints வந்திருக்கு சார்?
இப்போ அந்த ஒர்க் எப்படி சார் இருக்கு? ஏன்னா லாஸ்ட் டைம் பெரும் சவாலாக இருந்தது வந்து அதுதான்.
சொல்லுங்க.
இப்போ அந்த 3 கெனால் பொறுத்த வரைக்கும் 5 5 ஃப்ளோட் போட்டு டீப்பாக வந்து எங்கே கன்ஃப்ளூயன்ஸ் பாயிண்ட், டிஸ்போசல் பாயிண்ட்ஸில் தேவையான சகடு மண்ணை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க்கு போயிட்டே தான் இருக்குது. இப்போ கண்டிப்பாக அதில் பெருமளவு வந்து உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ இப்போ ரெகுலேட் பண்ணி வச்சிருக்கோம். ஒர்க்கு கண்டினியூஸாக போயிட்டு தான் இருக்கும்.
தூர் வர்ற பணி நடந்துகிட்டே இருக்கு.
D canal, north canal இது மூணுமே இன்னும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகல, இன்னும் போயிட்டே தானே இருக்கு.
WRD in progress.
போன மழை பெஞ்ச போதே அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள முடிச்சிருன்ற ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தோம். இப்போ அடுத்த மழை இப்போ ஒரு 4 நாளைக்கு எச்சரிக்கை இருக்கு. இன்னமும் அந்த 3 பிரதான கால்வாய்கள்ல தூர்வார பணி, சீரமைப்பு பணி நிறைவு பெறல. என்ன காரணம் சார்?
WRD பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க
ஒர்க் போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முடிச்சிருவோம்.
சார், இப்போ நம்ம மற்ற tamilnadu ட்டில் மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையில் வந்து பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதனால இப்போ மற்ற மாவட்டங்கள் எந்தெந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
2 நாள் முன்பு திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் இங்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இதுக்கு அடுத்தது இதுக்கு போயிட்டுருக்கேன். இந்த எழிலகம் அந்த சென்டருக்கு போகிறேன். அங்கே போனதுக்கப்புறம் அங்கே பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ இப்போதைக்கு Chennai மட்டும்தான், Chennai, காஞ்சிபுரம் இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களை மட்டும்தான் அதிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களில் இன்னும் நியூஸ் வரலைங்க.
சார், சென்னையில் பப்ளிக் கால்ஸ் எவ்வளோ வந்திருக்கு சார்? இது வரைக்கும் எவ்வளோ ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம் பப்ளிக் கால்ஸ்? நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும்
பெருசாக ஒன்றும் வரலைங்க. social media வில் அவங்க போடுறாங்க, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் உடனுக்குடன் ஆக்ஷன் எடுக்கப்படுது. பெரிய அளவில் வந்து கால்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் வருது.
பட்டினப்பாக்கத்தில்
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா சார், Chennai குடிநீர் தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஏரி இன்னமே
மொத்தம் 22,000 பேர் மொத்த ஒர்க் ஃபோர்ஸ், ஜிசிசியோட ஒர்க் ஃபோர்ஸ் வந்து ஃபீல்டில் டயர்ல இருக்கிறோம் கம்ப்ளீட்டாக என்டையர் டீம்.
சார், Chennai வந்து குடிநீர் தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஏரியில வந்து பாதியில தான் சார் தண்ணி இருக்கு இப்போ வந்துட்டு. ஆனா வந்து நம்ம என்ன பண்றோம்னா இன்னும் மழைநீர் சேகரிப்பு பணியில இப்போ நியூஸ் வருதுன்னு டக்குன்னு என்ன பண்றாங்கன்னா அதை வந்து தண்ணியை அப்புறப்படுத்த தான் பாக்குறாங்க ஒழிஞ்சு இந்த மழைநீர் சேகரிக்கும் பணி எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, கடந்த இப்போ 13 TMC வந்து நமக்கு மொத்த capacity, total capacity of water body சேர்த்து அதில் இப்போ 6 TMC தண்ணி இப்போ அளவு இருக்குது. இதே டைமில் கடந்த ஆண்டு இதே டைமில் 9.3 TMC இருக்குது. ஸோ இன்னும் மழை அதிகமாக நமக்கு தேவை இருக்குது. ஸோ இன்னும் வர காலத்தில் இன்னும் கேட்ச்மெண்ட்டில் மழை பெஞ்சால் தான் வந்து எல்லா வாட்டர் பாடியும் ஃபில் ஆகும்போது ட்ரிங்கிங் வாட்டர் இஷ்யூ வராமல் இருக்கும்.
இங்க நம்ம மழைநீர் சேகரிப்புக்கு என்ன பண்ணியிருக்கோம் சென்னையை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்றோம்னா தண்ணி அவுட் பண்ணும்போது எல்லாமே வீணா போய் கடல்ல போகுது. இப்போ நம்ம சேகரிக்கிறது
எல்லா கட்டிடங்களுக்கும் மழைநீர் சேகரிப்பு இது கண்டிப்பாக இருக்க
ஸ்பாஞ்ச் பார்க் வந்து பண்ணிட்டு வரோம். எல்லா இடத்துலையும் பாண்ட் எல்லாமே கார்பரேஷன்
திரும்ப ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் ட்ரை பண்ணுறோம்.
இல்ல, நம்ம லாஸ்ட் டைம் என்ன பண்ணோம்னா நிறைய கிணறுகள் எல்லாம் தூர்வாரி இங்க Chennai மாநகராட்சியில பண்ணிருந்தோம். இப்ப புதுவிதமா வந்து பண்ணலாம்ல, அந்த ஃபாரின்ல இருக்க மாதிரி கீழே சென்ட்ரல் நான் அது குளங்கிறேன் சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும்
வெட்டப்பட்டிருக்குது, பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இது கூடுதலா மழை பெஞ்சா மழை சேமிக்க
என்ன பண்ண போறோம்?
கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ஐடியா.
அதுக்காக தான் வெட்டியிருக்கோம்.
ஜோனல் மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் 15 ஜோன்ஸ்க்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? பட் இந்த மழை டைம்ல அவங்களை ஆன் ஃபீல்ட்ல பார்க்க முடியும்.
இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
இல்ல, எல்லாருமே இருக்காங்க.
நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்க, பார்த்து சொல்கிறேன்.
சார், பட்டினப்பாக்கம் லூப் ரோட்ல நேற்று நைட்ல இருந்து பவர் கட்டுன்னு அங்க மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க சார். பட்டினப்பாக்கம் லூப் ரோட்ல பவர் கட்டுன்னு நேற்று நைட்ல இருந்து மக்கள் போராட்டம் பண்றதா சொன்னாங்க.
அப்படியா? பவர் கட்டு இப்போ உடனே செக் பண்ணுறோங்க.
பவர் கட்
Additional officers, monitoring officers appoint பண்ண சான்ஸ் இருக்கா? நீட் இருக்கா?
இல்லை, இப்போதைக்கு போன வாட்டி அப்பாயின்ட் பண்ண ஆஃபீஸர்ஸ் திருப்பி அதே நோடல் ஆஃபீஸர்ஸ் தான் போட போகிறோம். மழை எந்த அளவுக்கு இப்போ அதிகமாக இருக்கிறத பொறுத்து கூடுதல் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் கூடுதல் ஆஃபீஸர் நியமிக்கப்படுவாங்க.